நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
சென்னையில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதியில் நடக்கும் புதிய விஷயங்களையும், செய்திகளையும், நிகழ்வுகளையும் அறிந்து கொள்ள உதவுகிறது KYN Know Your Neighbourhood செயலி. அதன் சார்பில் மார்ச் 29, 2025 அன்று நந்தனம் YMCA மைதானத்தில் KYN LIVE என்ற பெயரில் ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி நடக்க உள்ளது. பிரபல திரைப்பட பின்னணி பாடகியும் நடிகையுமான ஆண்ட்ரியா பேசுகையில், KYN லைவில் ஒரு அங்கமாக இடம்பெறுவதில் நான் பெரும் உற்சாகம் கொள்கிறேன். இந்த பியூஷன் நிகழ்ச்சி என்பது ஒரு புத்தம் புதிய முயற்சி ஆகும். நான்கு வேறுபட்ட இசை வடிவங்களை நான்கு வெவ்வேறு இசைக்கலைஞர்கள் ஒரே மேடையில் பாடுவது இதுவே முதன் முறையாகும். எனது சொந்த ஊரான சென்னை மாநகரில் நடக்கும் இதில் பங்கேற்று பாடுவது இந்த அனுபவத்தை இன்னும் அதிக அர்த்தமுள்ளதாக ஆக்குகிறது. இந்த தனித்துவமான இசை பயணத்தை இசை ரசிகர்கள் மற்றும் பார்வையாளர்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆவலோடு காத்திருக்கிறேன் என்று கூறினார். சென்னையின் பிரம்மாண்ட இசை விழாவான KYN LIVE March 29, 2025 அன்று மாலை 6:30 மணிக்கு நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெறும். பிரதீப் குமார், ஆண்ட்ரியா ஜெரேமியா, அசல் கோலார் மற்றும் பால்டப்பா ஆகியோரின் மனதை வருடுகிற மற்றும் நடனமாட செய்கிற இசை பாடல்களின் சங்கமத்தை ரசிகர்கள் நேரில் கண்டு மகிழலாம். இந்த இசை கச்சேரிக்கான டிக்கெட்டுகள் KYN செயலியில் மட்டுமே பிரத்யேகமாக கிடைக்கின்றன.
KYN LIVE சென்னையில் இருக்கிறதுலே பெரிய மியூசிக் கான்சர்ட் பண்ணுறோம், ஃபியூஷன் மியூசிக் கான்சர்ட். இதில் வந்து நாலு பெரிய ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஆண்ட்ரியா மேடம், அதே மாதிரி பிரதீப் குமார், அப்புறம் அசல் கோலார் அண்ட் பால் டப்பா, நாலு பேரும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு பெரிய கான்சர்ட் இது. நந்தனம் YMCAல 29th March சாயங்காலம் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இருக்கு. நிறையா கூட சிங் அலாங் பண்ணலாம், இல்லைன்னா வந்து நிறையா அவங்க பாடுற பாட்டுக்கு வைப் பண்ணி டான்ஸ் ஆடலாம். ஸோ மேக் ஷுவர் உங்களோட டான்சிங் ஷூஸ் போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கோ எல்லா பாட்டுக்குமே நீங்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி இல்லை கூட பாடுற மாதிரி இருக்கும். So see you all in the KYN Live concert. Tickets are available in the KYN platform only. வேற எந்த பிளாட்ஃபார்ம்லையும் கிடையாது. கின் டவுன்லோட் பண்ணிட்டு உங்களோட டிக்கெட்ஸ் வாங்கிட்டு வாங்க. நம்ம ஆர்டிஸ்ட்டை வந்து பாடுறதை வந்து என்ஜாய் பண்ணுங்க.
வணக்கம். அவங்க சொன்ன மாதிரி மார்ச் 29 அன்னைக்கு YMCA நந்தனம் 6 PM onwards ஒரு தரமான நைட்டாக இருக்கும். ஃபார் the first time ஒரு such a different and unique lineup of artists. So Pradeep ஒரு மியூசிக் ஒரு you know ஒரு ஜானர்ல இருக்கு, என்னோட மியூசிக் வேற வைப்ல இருக்கும். இவரும் அசல் கோலாரும் அதை விட பயங்கரமான வைப்ல இருக்கும். So it's going to be a very interesting concert experience for the audience, and as an artist I'm really looking forward. And நான் பாடினதுக்கு அப்புறம் ஒரு ஆடியன்ஸ் மெம்பரா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் நான் பார்க்க போகிறேன். So definitely download the app, get your tickets, and let's celebrate what Chennai's talent, இல்லைங்களா? அதுதான் முக்கியம்.
ஸோ ரெண்டு பேர் சொன்ன மாதிரி தான், இந்த ஒரு கான்சர்ட் உங்களுக்கு ஒரு எஜுகேஷனாக எஜுகேஷன், என்டர்டெயின்மெண்ட்னா என்டர்டெயின்மெண்ட். சேடாக இருக்கீங்களா? வந்து எங்களோட சேர்ந்து ஆடுங்க. என்ன மூடில் இருக்கீங்களோ அதே மூடில் வாங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துட்டு போங்க. I'm so happy இந்த கொலாபரேஷனில். என்னோட சென்னையில தான் என்னோட ஃபர்ஸ்ட் கான்சர்ட், மார்ச் 29 6 PM YMCA நந்தனம்ல பார்க்கலாம்.